வெண்பொங்கல் செய்கிறதுக்கு முதல்ல பச்சரிசியை ஒரு அரை மணி நேரம் நல்லா ஊற வச்சுக்கலாங்க. நான் இந்த டம்ளரில் தான் 2 டம்ளர் அளவுக்கு பச்சரிசி எடுத்து நல்லா கழுவிட்டு ஊற வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் பாசிப்பருப்பு ஒரு டம்ளர் எடுத்து அதையும் வறுத்து ஊற வச்சுக்கிட்டேன். இது ரெண்டையுமே தனித்தனியாக நம்ம வேக வச்சு செய்யலாங்க. அப்படி செஞ்சால் குயிக்காக ஆகிடும். நல்லா பொங்கல் நல்லா தண்ணியாட்டம் வராமல் நல்லா கெட்டியாகவும் இருக்கும். பாருங்கள், இது அரிசிக்கு நான் தனியாக ஒலை வச்சுட்டு அந்தாண்ட சட்டியில் பாசிப்பருப்புக்கும் நான் ஒலை வச்சுக்கிட்டேன். ஒலை காஞ்சோடனே நம்ம ஊற வச்சு கழுவி வச்சுருக்கிற அந்த பச்சரிசியை இதில் போட்டுக்கலாம். அதுக்கப்புறம் கொஞ்சம் பாத்திரத்தில் தண்ணி ஊற்றி மேலே வச்சுருங்க. தேவைப்பட்டால் அதையும் நம்ம ஆட் பண்ணிக்கலாம். நான் 1க்கு 3 டம்ளர் அளவுக்கு தண்ணி வச்சுக்கிட்டேன். இதில் வந்து பாசிப்பருப்பையும் வேக வச்சுக்கிட்டேன். இப்போது நீங்கள் அரிசி போட்டு நல்லா மூடி விட்றாதீங்க, அப்படியே அடி பிடிச்சிக்கும். அப்பப்போ நீங்கள் கிண்டி விடுங்க. இப்படி அடிக்கடி கிண்டி விட்டு மூடி வச்சிங்கன்னா அடி பிடிக்காமல் நல்லாயிருக்கும் வெண்பொங்கல். பாருங்கள், இந்த மாதிரி தண்ணி வச்சிட்டோம்னா அந்த சூட்டுக்கே நல்லா ஹீட் ஆகி இருக்கும் அந்த தண்ணி. நம்மளுக்கு எந்த அளவுக்கு வெண்பொங்கல் குழைய வேணுமோ அந்த அளவுக்கு நம்ம தண்ணி வேணும்னா அப்பப்போ ஆட் பண்ணிக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா நல்லா முக்கால் பதத்துக்கு நம்ம பொங்கல் பச்சரிசி நல்லா வெந்து வந்துருச்சு. இந்த டயத்தில் நாம் இங்கே வெந்து இருக்கிற பாசிப்பருப்பு எடுத்து அந்த பொங்கலில் ஆட் பண்ணிக்கலாம். பாருங்கள், இப்படி நல்லா விட்டு நல்லா ஒன்றோட ஒன்று நல்லா மிக்ஸ் ஆகிற அளவு நல்லா கிண்டிக்கோங்க. அப்புறம் கொஞ்சம் உப்பு ஆட் பண்ணிக்கோங்க. தேவையான அளவு உப்பு அதிலே போட்டுட்டிங்கன்னா நல்லா பொங்கல் அப்போ தான் ருசியாக நல்லாயிருக்கும். போட்டுட்டு நல்லா கிண்டி கொடுத்துக்கோங்க. இந்த மாதிரி எனக்கு பொங்கல்னாலே உடனே திருப்பதி ஞாபகம் தாங்க வரும். அங்கே நல்லா பார்த்திங்கன்னா நெய் சொட்ட சொட்ட நல்லா முந்திரி பருப்போட சர்க்கரை பொங்கலாகட்டும் வெண்பொங்கலாகட்டும் நல்லா டேஸ்ட்டாக தருவாங்க. பருப்பு சாதம் கூட அங்கே நல்லா தான் இருக்கும். அடுத்தது நம்ம தாளிச்சிடலாங்க. ஒரு எண்ணெய் வடை சட்டி வச்சுட்டு அதில் கொஞ்சம் நெய் விட்டுக்கோங்க. நெய் காஞ்ச உடனே நம்ம பொடி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கிற இஞ்சி, ஜீரக மிளகு, கருவேப்பிலை, முந்திரி பருப்பு, பெருங்காயத்தூள் இதெல்லாம் போட்டு நல்லா வறுத்து அந்த பொங்கல் நம்ம இறக்கி வச்சுருக்கோம் இல்லையா, அதில் ஆட் பண்ணி நல்லா கிண்டி விட்டுக்கலாம். ஆல்ரெடி நான் வந்து சிறுதானிய பொங்கல் வீடியோ ஒன்று போட்டிருக்கிறேன், பார்க்காதவங்க அதையும் போய் பாருங்கள். இந்த மாதிரி செஞ்சிங்கன்னா ஈஸியாக செய்ய தெரியாதவங்க கூட பொங்கல் செஞ்சிடலாம். ஒவ்வொருத்தர் பார்த்திங்கன்னா பொங்கல் நல்லா வரல, தண்ணியாட்டம் வந்துருச்சும்பாங்க. இந்த மெத்தடில் செஞ்சிங்கன்னா சூப்பராக ஒரு கோயிலில் கொடுக்குற வெண்பொங்கல் மாதிரி ஹோட்டல் ஸ்டைல் மாதிரி நல்லா ருசியாக நல்லா பார்க்க நல்லா இருக்குங்க. மஞ்சத்தூள் வேணுங்கிறவங்க கொஞ்சம் லைட்டாக நீங்கள் பருப்பு வேக வைக்கும் போதே மஞ்சத்தூள் ஆட் பண்ணிக்கோங்க. பொங்கல் மஞ்சள் கலரில் வரும். நான் இன்றைக்கி மஞ்சத்தூள் ஆட் பண்ணல. லாஸ்ட்டாக கொஞ்சம் நல்லா நெய் விட்டு நல்லா கிண்டி விட்டு எல்லாம் தண்ணி வச்சு நீங்கள் கையை நல்லா ஈரம் பண்ணிவிட்டு நல்லா சுற்றியும் நல்லா அந்த பாத்திரத்தை தொடச்சிவிட்டு அந்த தண்ணி இருக்கிற பாத்திரத்தை சுடு தண்ணியோட மேலே வச்சிட்டிங்கன்னா பொங்கல் வந்து நல்லா இதாகி மிளண்டு நல்லா இருக்கும், சாஃப்டாக இருக்கும். நீங்கள் எப்போ சாமி கும்பிட்றீங்களோ அந்த மாதிரி டைமில் இதை எடுத்து நீங்கள் போட்டிங்கனாலும் சூடாக நல்லா இருக்கும். சாமிக்கு நெய்வேத்தியம் கொடுக்கும்போது என்ன செய்யலாம் அப்படின்னு யோசிக்கும் போது இந்த மாதிரி ஒரு வெண்பொங்கல் செஞ்சிங்கன்னா சஷ்டிலேயோ இல்லை வெள்ளிக்கிழமை நாட்கள்லையோ கொழு டைம்லேயோ இப்படி செஞ்சிங்கன்னா சூப்பராக நிறைவாக இருக்குங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி.